நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய கருத்துக்களை கட்சி தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்கிற தகவலை இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று தற்காலிக ஆசிரியர் நியமனத்தில் இடஒதுக்கீடு மறுக்கப்படுவது சமூக அநீதி. பாருங்கள், முக்கியமான செய்தி. இடஒதுக்கீடு பின்பற்றாமல் பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பது சமூக அநீதி அப்படின்னு சொல்லி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து குற்றி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது முக்கிய கருத்து இதில் இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? பின்னாளில் இதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முக்கியமாக பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டால் பின்னாளில் அது பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் இதில் வந்து சமூக அநீதி, இடஒதுக்கீடு பின்பற்றாமல் சமூக அநீதி இழைக்கப்படும் அப்படிங்கிறத மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறார். வரவேற்கக்கூடியது. ஏன்னா பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு ஆசிரியர்களும் ஏனோ தானோ என்று நியமிக்கப்பட்டுவிட்டால் ஒவ்வொரு சமூகத்திற்குமான இடஒதுக்கீடு பின்னாளில் பணி நிரந்தரம் செய்யப்படும் பொழுது பாதிக்கப்படும் என்ற கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக வரவேற்கக்கூடியது, சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்க பார்க்கலாம். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பது, தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளில் பள்ளி பள்ளி கல்வித்துறை தீவிரமாக ஈடுபட்டிருக்கும் நிலையில் அதில் இடஒதுக்கீடு முறை கடைபிடிக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்காலிக ஆசிரியர்களாக இப்போது நியமிக்கப்படுபவர் எதிர்காலத்தில் பணி நிலைப்பு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் நிலையில் அப்போது இடஒதுக்கீடு புறக்கணிக்கப்படுவது என்பதால் இது போக்க முடியாத சமூக அநீதி அமைந்துவிடக்கூடும், சரிங்களா? எதிர்காலத்தில் இவர்கள் போராடி பணி நியமனம் நிரந்தரம் செய்யப்படும் சூழல் ஏற்பட்டால் அப்போ வந்து இடஒதுக்கீடு பின்பற்றப்படாதது ஒரு சமூக அநீதி என்று குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணிகளுக்கு போட்டித் தேர்வு நடத்தி நிரந்தர ஆசிரியர்களாக நியமிக்கப்படும் வரை மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதற்காக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது இடைநிலை ஆசிரியர், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர், மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் என மொத்தம் பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ஆசிரியர்களை மிக குறைந்த ஊதியத்தில் தற்காலிகமாக நியமிக்க தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. இதற்காக ஆசிரியர் தகுதி தேர்வு வெற்றி பெற்ற இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் உள்பட மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு பேர் விண்ணப்பித்திருக்கின்றனர். தற்காலிக ஆசிரியர்கள் நியமனத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதன்மை அமர்விலும் மதுரை அமர்விலும் தொடரப்பட்டுள்ள இரு வழக்குகள் காரணமாக தற்காலிக ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கும் நடைமுறை தடைப்பட்டிருக்கிறது, சரிங்களா? இதான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் வருகின்ற தகவல்களை நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.